நண்பர்களே, இன்றைக்கி நைட் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூடான இட்லியை கட் பண்ணிட்டேன். பூரா இட்லியும் ஒரு 60 இட்லியை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி அப்படியே பீஸ் பீஸாக சாம்பாரில் ஊற வச்சுட்டேன். இப்போ இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு வேறு லெவலில் தான் இருக்கணும். ஏன்னா இட்லி கொஞ்சம் கல் மாதிரி போச்சு, அதனால் சாம்பார் ஊற்றி ஊற வச்சுட்டேன். இன்னும் எப்படி கல் மாதிரி ஆவா? பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிடணும் போல். கிழங்கு நல்ல கிழங்கு. இது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஊற வச்ச இட்லி சாம்பார் வேறு லெவல் தான் டேஸ்ட்டு. உரைக்குது. மிளகாயை கடிச்சு விட்டு உரப்பு. சாம்பார் சூப்பராக இருக்கும். இப்போ வச்சியா? காலைல வச்சியா? இப்போ வச்சதா? நல்லா சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
சாம்பார் செம்ம டேஸ்ட். இப்போ சோறு இருக்கா? சோறு இருக்கா இல்லையா? ஆமாவா இல்லையாண்டு?
இல்லை.
சோறு இல்லையா? இட்லி பத்தல. நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani. மிக மருத்துவத்தை விட்டு பைக்கில் ஒரு எல்லோரும் ஹெல்மெட் ஓட்டி போங்க. லைசராக பக்கத்தில் வாழை படம் வந்து வாழையும் கொட்டுக்காளி ரிலீஸ் ஆகுது. 23ஆந்தேதி போய் படம் பார்ப்போம். பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுவோம். வெயிட்டிங். ஓகே நண்பர்களே, நன்றி, பாய் பாய்.